உனக்கு இந்த கேஸ் இப்போ எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ. அதனால தான் இந்த ஒரு வீடியோ ஒரு பதிவு போட்டு வச்சிருவோம், என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ ஃபியூச்சர்ல ஏதாவது ஒண்ணுன்னா அப்போ இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி எங்க அப்பா காச்சோ அந்த மாதிரி இந்த இது வந்துட்டு இப்போ ஸ்டேட் லெவல்ல போனது அப்போ நேஷனல் லெவல்ல போகலாம்.
ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் உங்களுடைய மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர், டாக்டர், பத்திரிகையாளர், சமூக சேவகர் முகமது அனஸ் பேசுகிறேன். மக்கள் ஃபவுண்டேஷன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பல்வேறு தளங்களில் ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து வருகின்றோம். குறிப்பாக சட்ட உதவிகள், பொருளாதார உதவிகள், அவர்களுக்கு மருத்துவ உதவிகள், அரசு சார்ந்த சலுகைகளை பெற்றுத் தருவது உள்ளிட்ட என்னெல்லாம் முடியுமோ நம்மால் அந்த பணிகள் எல்லாம் முடிந்ததை நாம் இந்த சமூகத்திற்கு நம் கடமையாக நடத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்மளது திட்டங்களில் ஒன்றான ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கும், விதவைகளா இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், திருமணம் செய்யாமல் முதிர்கன்னியா இருக்கக்கூடிய வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களுக்கும் மற்றும் முதியோர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், ஆதரவற்று வறுமையில் வாழக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் நாம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய முப்பது நாட்களும் நல்ல உணவை உண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு மளிகை பொருட்கள் நாம் தொடர்ந்து வழி வழங்கி வருகின்றோம். அதன் அடிப்படையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடமும் நாம் அதற்கான பணிகளை துவங்கி இருக்கின்றோம். ஒரு நபருக்கு ஒரு நபரின் ஒரு குடும்பத்துக்கு நம்மளால் இயன்ற இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்களை அவர்களுக்கு வழங்கலாம் என்ற திட்டம் முடிவாயிருக்கின்றது. எனவே நம் சமூக பணிகள் இது அனைத்திற்கும் ஆதரவு கொடுத்த அந்த சமூகம் மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாகிய தாங்கள் தங்களுடைய சதக்காக்களையும் ஜக்காத்துடைய பணத்தையும் இன்னும் தாங்கள் தர்மம் செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்து பணங்களையும் நம்ம மக்களுக்காக வேண்டி, இந்த ஏழையினுடைய சிரிப்பை நாம் காணுவதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக தந்து அருள் புரிய வேண்டும் என்றும், இதன் மூலமாக நாம் இறை பொருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய வங்கி கணக்கில் மேற்கண்ட பணங்களை மளிகை என்று பெயரிட்டு அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குடும்பத்துக்கு நாம் இரண்டாயிரம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையின் எத்தனை குடும்பத்தை உங்களால் தத்தெடுத்து எத்தனை நபர்களை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. சலாம்.
இப்போ எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்தாரு, ஹெல்மெட் போட்டுட்டு வீடு நான் இருக்க போகும்போது வீடியோ எடுத்துட்டே இருந்தாரு. அப்ப நான் வெளியே போறேன், டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு, யாருன்னு தெரியல. இன்னொன்னு, சாவுக்கு பயப்படி பயப்படுறதெல்லாம் ஒன்றும், சாவுக்கு பயந்தெல்லாம் ஒன்றும் இல்லை. சாவுக்கு அப்புறமா வரப்போற பொறுப்பை நினைச்சுதான் ரொம்ப பயந்துருந்தோம். நானும் சரி, எங்க அப்பாவும் சரி, நம்ம நிறைய பேசுவோம், அதை பத்தி எல்லாம் பேசுவோம், இது எப்படி என்ன வேணா நடக்கலாம். அப்பெல்லாம் சாவுக்கு எப்பவுமே பயந்ததே இல்லை. அது ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேதனை தான். ஆனா அதுக்கப்புறமா இருக்கிற பொறுப்பு, எதுக்காக நாங்க இந்த இடத்துக்கு வந்தோம், எங்களோட ஒரு குறிக்கோள், அந்த ஒரு கவலையா தான் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப இந்த நாலாவது எஃப்ஐஆர் போட்டு நாலு நாள் ஆயிருச்சு. இந்த நாலு நாள் போட்டு எஃப்ஐஆர் நாலாவது குற்றவாளியா இன்னும் பிடிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த குற்ற அந்த பொம்பளை வந்துட்டு நம்ம திருநெல்வேலி ஹைகோர்ட்ல வேலை செஞ்ச பொம்பளை புருஷனை பிடிச்சிட்டாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. புருஷனை சுட்டு பிடிச்சிருக்கன்றாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. அப்போ வெளியே இருந்தா என்ன பண்ணுவான்? பெயிலுக்கு மூவ் பண்ணி அந்த கேஸை டைல்யூட் பண்றதுக்கு அந்த சாட்சியெல்லாம் கெடுத்துக்கிட்டு தானே இருப்பான். அது எப்போ பிடிக்க போறீங்க? இன்னைக்கு நாளைக்குன்றீங்க. மர்டர் ரெண்டு பேர் சரண்டர் ஆயிட்டுறாங்க. அந்த டிமாண்ட் வச்சதுனால ரொம்ப அப்பதான் பாடி வாங்கினால அந்த மூணாவது ஆளை பிடிச்சிங்க. அந்த மெயின் அக்யூஸ்ட் எப்போ பிடிக்க போறீங்க? அதை பிடிச்சாதானே இது வந்து கேஸ் ஸ்ட்ராங் ஆகும். அதை நீங்க இப்ப விடுறதுனால இப்போ நீங்க அந்த இவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிராதா? திருப்பி திருப்பி வந்துட்டு ஒரு தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்காதீங்க. இப்படிதான் அந்த கிருஷ்ணமூர்த்தியும் பண்ணா, பிசிஆர் கொடுத்துட்டோம்னு அதை ஸ்ட்ராங் பண்றதுக்கு என்னமோ பண்ணா, அப்புறமா அப்ப தப்பு மேல தப்பு மேல பண்ணி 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 எக்ஸ்ட்ரீம் இப்போ உள்ள இருக்கான், டெத்து அளவுக்கு போயிருச்சு. இந்த மாதிரி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களோட ரொம்ப ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்னா நீங்க அவங்கள சப்போர்ட் பண்றதே வேண்டாம். நீங்க அவங்களை எதுக்கு காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நீங்க அவங்களை காப்பாத்த நினைக்கிறது எல்லாமே உங்க கவர்மெண்ட்டுக்கு தான் அது அசிங்கம். அதனால அவங்களை காப்பாத்துறத நினைக்கிறத நினைச்சு தப்பு மேல தப்பு பண்ணி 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 இது இன்னும் பெரிய இஷ்யூவா ஆக்கிறாதீங்க. தப்பு பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சு, சஸ்பெண்ட் பண்ணா அடுத்த டிஸ்மிஸ் நான் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன், அவங்க டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவங்க உள்ள போவாங்க, அது ஓகே. பிளஸ் அப்ப நம்மள்ட்ட எனக்கும் கிருஷ்ணமூர்த்தியும் இருக்கிற அந்த கேஸ் நம்ம அதை ஹேண்டில் பண்ணுவோம். அதனால இல்ல கவர்மெண்ட் எல்லாம் இஞ்சி நம்ம கெட்ட பேர் வந்துரும்னு அவங்கள அந்த அபிஷியல் சப்போர்ட் பண்ணி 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 கவர்மெண்டோட இதை கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் செந்தில்குமாரோட ஹிஸ்டரி எல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். ரொம்ப நான் டீப்பா தான் பாக்குறேன். எனக்கு ஒரு நாலேஜும் இல்லை. நான் ரொம்ப பதட்டெல்லாம் படல, ரொம்ப எக்ஸைட் ஆகல. ஒரு அப்பா செத்து வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு ரொம்ப எமோஷன் டவுன் ஆயிடுவான், அந்த சீன்லாம் இங்க எதுவுமே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றேன். என்னை பார்த்தா பய பயப்படுற மாதிரி நான் பயப்படுறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. அப்படி நினைச்சிக்காதீங்க. நினைச்சு ஏதாவது வேற ஏதாவது போட்டு பண்ணலாம்லாம் கூட பண்ணி பண்ணிடாதீங்க. என்னை பார்த்தா அப்படி தெரியுதா? ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றேன், பார்த்துக்கோங்க. இப்போ அவரை பத்தி நம்ம ரொம்ப ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணும்போது இந்த செந்தில்குமார்ன்றவர் அவரோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாமக்கல்ல ராசிபுரம் தாலுக்கால வேலை செஞ்சிருக்காரு. அங்கேயும் கந்தசாமின்ற ஒரு மேல இதே பிசிஆர் ஆக்ட தான் போட்டிருக்காரு. அவர் அந்த கோர்ட்ல போயிட்டு அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நான் கமெண்ட்ல வேணா சும்மா ஃபர்ஸ்ட் பேஜ் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வேணா அதுல போட்டு விடுறேன். அவர் டாக்குமெண்ட்ஸ் அப்படியே இருக்கு. இப்படிதான் எங்க அப்பாவும் காமிச்சாரு, ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸும் எடுத்து எடுத்து பப்ளிக். இது வந்து டிஜிபி லெவல் வரைக்கும் போயிருக்கு. அப்ப அந்த டிஜிபி ஒரு ஆக்ஷன் எடுத்து ஜஸ்ட் ஒரு டிரான்ஸ்பர் தான் பண்ணியிருக்காரு. இது இப்ப அப்பயே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்து எடுத்திருந்தாருன்னா இந்த டெத் இங்க நடந்திருக்காது. அங்கிருந்து டிரான்ஸ்பர் ஆகி திருநெல்வேலிக்கு வந்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா திருநெல்வேலியில வந்துட்டு அவன் இது பண்ணியிருப்பான். அப்ப எந்த லெவல்ல ஒரு ஒரு ஆக்ஷன் எடுக்கிற இது அத்தாரிட்டியில இருக்கிறீங்கன்னு பாத்துக்கோங்க. இவன் வந்துட்டு ஒரு ஏர் கோர்ட்ல வேலை செய்யற அந்த கிருஷ்ணமூர்த்தி இவன் கொலை செய்யறதுக்கு பிளான் எல்லாம் பண்ணியிருக்கிறான். அவனுக்கு அங்க கேமரா மூணு நாள் சிசிடிவி இருக்கும் தெரிஞ்சு பண்ணியிருக்கானா? எந்த தெரியல அது பண்ணியிருக்கான். ஒரு சாதாரண ஆள் பண்ணனா ஓகே, இவன் வந்துட்டு ஒரு கோர்ட்ல இருந்திருக்கிறான், ஒரு கேஸ்ல ஹேண்டில் பண்ணியிருக்கிறான், அவனுக்கு தெரியும். இந்த சிசிடிவி, அதுவும் ஒரு கோயில்ல இருக்கிற சிசிடிவி, கோயில்ல இருக்கிற சிசிடிவி தான் காப்பாத்துச்சு. அந்த சிசிடிவி இருக்கும் தெரிஞ்சும் பண்றான்னா எவ்வளவு தைரியத்துல பண்ணியிருப்பான், அவனுக்கு எவ்வளவு ஒரு வெறி இருந்திருக்கும். இதெல்லாம் பாருங்க, எப்படி எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி அபிஷியல் சப்போர்ட் பண்றதுக்காக தான் சப்போர்ட் பண்ணி எக்ஸ்ட்ரீம் டிபார்ட்மெண்ட் கெட்ட பேர் வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு தான் அந்த கவர்மெண்ட் மேலேயே தப்பு வருது. நம்ம வந்துட்டு எந்த கவர்மெண்ட்டையும் சப்போர்ட் பண்ணல, எந்த கவர்மெண்ட்டையும் அப்போஸ் பண்ணல. இது இப்போ இருக்கிற கவர்மெண்ட்னாலும் கூடி இது பதினெட்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. முதல் எஃப்ஐஆர் நம்ம மேல விழுந்ததே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான். ஸோ நம்ம வந்துட்டு எப்பவுமே அந்த நம்ம பாதிக்கப்பட அந்த அபிஷியல்ஸ் தான் நம்ம பிளேம் பண்றோம். அந்த அபிஷியல்ஸ் மேல ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா சந்தோஷம் தான். நீங்க இப்ப நாலாவது அந்த இதை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணாத வரைக்குமே அவங்க பெயிலுக்கு மூவ் பண்ணுவாங்க, சாட்சியெல்லாம் டைலூட் ஆக்குவாங்க, இந்த கேஸ் ரொம்ப வீக்கா போகும். அந்த ஒரு எண்ணத்தை எடுத்துட்டு போயிடாதீங்க. இந்த கேஸ் வந்து நான் அப்படியே ஒரு ஈஸியா விட்டுற மாட்டேன். கரெக்டான ஒரு டைம்ல தான் வந்திருக்கு, மார்ச்ல. அவங்க எப்படியும் ஒரு நைன்டி டேஸ் உள்ள இருப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியே வருவாங்க. அப்போ எலெக்ஷன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கும். நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, எலெக்ஷன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கும். திருநெல்வேலியில இருந்து முஸ்லீம் கம்யூனிட்டி வந்து ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி ஓட் ஃபேக்டர்ல. ஸோ வந்துட்டு எதுவும் பண்றேன் அப்படி பண்றேன்னு ஜஸ்ட் ஆக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா நான் என்னோட வேலையை பார்த்துட்டு நான் போயிடுவேன். எடுக்காம நீங்க காப்பாத்துறதுக்கு அப்படி பண்றோம் இப்படி பண்றோன்ற போற பட்சத்துல இது எப்படி வேணா மாறலாம். நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணுவேன், பயப்பட மாட்டேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான். அதனால நீங்க வாக்கு கொடுத்த அவர் குண்டாஸ்ல போடுறத குண்டாஸ் போட்டுருங்க, அபிஷியல்ஸை நீங்க டிஸ்மிஸ் பண்ணிருங்க. அதுக்கு உண்டான அனைத்து டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்றேன். சட்டப்படி என்ன இருக்கோ அதை நம்ம டைரக்டா சப்போர்ட் பண்ணுவோம். எங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா பாதுகாப்பு வேணும். இதுல வந்துட்டு ரொம்ப அச்சமா இருக்கு. இப்ப நான் இல்லைன்னா எங்க அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. இவ்வளவு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பிப்டி சிக்ஸ்டி க்ரோஸ் ப்ராப்பர்ட்டி அவங்க ஒரு லேடி மட்டும் ஹேண்டில் பண்ணா அது ரொம்ப ஒரு கஷ்டம். இது என்ன இதுல நீங்க கேரண்டி கொடுக்க போறீங்கன்னு தெரியல. பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தா பெயில வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியும் மக்கள்லாம், அந்த அந்த அக்யூஸ்ட் எல்லாம் அதெல்லாம் பார்த்து அதை அனுசரிச்சு ஆக்ஷன் எடுப்பு ஆக்ஷன் எடுத்து அவங்க குண்டாஸ்ல போடுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணீங்கன்னா சந்தோஷம். அதான் எங்களோட என்னோட.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.